சாப்பிடும் பொழுது கண்ணீர் வடிக்கும் ஒரே விலங்கு முதலை. தன் வாழ்நாளில் நீரே அருந்தாத உயிரினம் கங்காரு எலி. தாஜ்மகால் மக்ரானா மார்பில் கட்டப்பட்டன. இளஞ்சிவப்பு நிறத்தில் பால் தரும் விலங்கு நீர் யானை. பல துண்டுகளாக வெட்டினாலும் உயிர் வாழும் உயிரினம் மண்புழு. கும்பகோணம் பேமஸ் வெற்றிலை. ஊத்துக்குளி பேமஸ் வெண்ணெய். மணப்பாறை பேமஸ் முறுக்கு. பொள்ளாச்சி பேமஸ் இளநீர். திருப்பதி பேமஸ் லட்டு. காஞ்சிபுரம் பேமஸ் பட்டு. தூத்துக்குடி பேமஸ் உப்பு. திண்டுக்கல் பேமஸ் பூட்டு. சிவகாசி பேமஸ் பட்டாசு. திருப்பூர் பேமஸ் பனியன். ஆம்பூர் பேமஸ் பிரியாணி. திருநெல்வேலிக்கு பேமஸ் அல்வா. சேலம் பேமஸ் மாம்பழம். பண்ருட்டி பேமஸ் பலாப்பழம். மதுரை பேமஸ் மல்லிகை. பழனி பேமஸ் பஞ்சாமிர்தம். உலகில் மிகப்பெரிய பறவை தீக்கோழி. செஸ் விளையாட்டு தோன்றிய இடம் இந்தியா. பறக்கும் போதே உறங்கும் பறவை கழுகு. அதிகமாக மது அருந்தினால் கல்லீரல் பாதிக்கப்படும். மனிதனின் நகம் வருடத்திற்கு பன்னெண்டு புள்ளி அஞ்சு அங்குலம் வளரும். மனிதனுக்கு இணையான அறிவு உள்ள உயிரினம் டால்பின். தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் தூங்கும் உயிரினம் நத்தை. கோபம் வந்தால் தன் வாலை ஆட்டும் உயிரினம் பூனை. ஒரு ஆண்டில் எண்ணூறு குட்டிகள் போடும் உயிரினம் எலி. தன் பின்னங்காலால் சுவையை அறியும் உயிரினம் வண்ணத்துப் பூச்சி. ஐரோப்பாவின் காப்பகம் பெல்ஜியம். ஐரோப்பாவின் நோயாளி துருக்கி. ஐரோப்பாவின் கோழிக்கூடு நெதர்லாந்து. ஏழு மலைகளின் நகரம் ரோமாபுரி. உலகின் சர்க்கரை கிண்ணம் கியூபா. தனது மூளையை எடுத்தாலும் உயிர் வாழும் உயிரினம் ஆமை. கோபம் வந்தால் கொட்டாவி விடும் உயிரினம் நீர்யானை. தன் கொம்புகளை ஆண்டுக்கு ஒரு முறை விழுந்து முளைக்க வைப்பது மான். தன் மூக்கில் பல் உடைய உயிரினம் முதலை. ஒரே நேரத்தில் இரு கண்களால் இரு வெவ்வேறு காட்சிகளை பார்க்கும் உயிரினம் ஆந்தை. கடலால் மூழ்கடிக்கப்பட்ட கண்டம் குமரிக்கண்டம். இருண்ட கண்டம் என அழைக்கப்படும் கண்டம் ஆப்பிரிக்கா கண்டம். மரகத தீவு என்று அழைக்கப்படும் நாடு அயர்லாந்து. கடல்களின் நாடு என்று அழைக்கப்படும் நாடு எகிப்து. அரேபியாவின் முத்து நாடு என அழைக்கப்படும் நாடு பஹ்ரைன். இரவில் பால் குடித்தால் ஆயுள் பெருகும். இரவில் தயிர் குடித்தால் ஆயுள் குறையும். ஆறு மாதத்திற்கு ஒரு முறை பேதிக்கு மாத்திரை போட வேண்டும். ஆறு மாதத்திற்கு ஒரு முறை வாந்திக்கு மாத்திரை எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவில் உண்ணாமல் தூங்கக்கூடாது.